என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று துலா ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கான ஒரு பதிவு. இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு அல்லது உத்தியோகம் என்பது இவர்களுக்கு கடின உழைப்பாகத்தான் இருக்கணும். அதாவது ஈஸியாக எந்த ஒரு விஷயமும் இவங்களுக்கு கிடைச்சிடாது. அதாவது ஒரு விஷயம், அதாவது இவங்களுக்கு என்னன்னா, யாரும் இவங்களுக்கு வந்து அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. இவங்களுடைய பேச்சே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படபடபடன்னு பேசிகிட்டே போயிடுவாங்க. அதே மாதிரி பல சிந்தனைகள் பல விஷயங்களில் இவங்களை யோசிக்க வைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப அன்பானவர்கள் இந்த துளாராசி துலா லக்னக்காரர்கள். என்ன செய்வாங்க அப்படின்னா, வெளியில் எங்கேயாவது ரோட்டில் போனால் கூட கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு பேசுவாங்க. ரோட்டில் போயிட்டு இருக்கிறவங்களை கூப்பிட்டு சாப்பாடு இல்லை ஏதாவது சாப்பிட்டு போப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் இவங்களுக்குள்ளே இருக்கும். இவங்களுடைய மனசு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எதையோ பறி கொடுத்தது போல் யாரும் இல்லைன்னு வச்சுங்களேன். ஒன்று இவங்களை பேச விட்டு நீங்கள் வேடிக்கை பாருங்கள், இல்லை அப்படின்னா இவங்களுடைய மனசு எதையோ பறி கொடுத்தது போல் ஒரு எண்ணத்தில் இவங்க உட்காந்துருப்பாங்க. இவங்களை இந்த துளாராசி துலா லக்னக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு சொட்டத்தலை அப்படிங்கிறத இருக்கும். தலையில் வந்து முடி வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய இடுப்பு பகுதியில் தான் இவங்களுக்கு பிரச்சனை எப்பொழுதுமே இருக்கும். இவங்களுடைய பல் சம்பந்தமான இடங்களில் சொத்த பல் கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு அதாவது இவங்க வேலை செய்கிற இடத்துல சில விஷயங்கள்னால, அதாவது திருமணத்திற்கு முன்னாலேயே சில பிரச்சனைகள், பெண்களால் சில பிரச்சனைகளும் வந்திருக்கும். இந்த துளாராசி துலா லக்னக்காரர்களுக்கு இவங்களுடைய சகோதரனுடைய வழியில் அல்லது மனைவியுடைய சகோதரர், மனைவி ஒன்று தன்னுடைய வாழ்க்கை துணையின் பக்கமோ அல்லது தன்னுடைய சகோதரன் வழியிலேயோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸு அல்லது பெண்களால் கைவிடப்பட்டவர்கள் அல்லது மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த இதில் இருப்பாங்க. ஒன்று தன்னுடைய வாழ்க்கை துணையினால் அது நடக்கும். இந்த துளாராசி துலா லக்னத்துக்காரங்களுடைய நண்பர்கள் என்பது எப்பொழுதுமே அற்புதமாக இருப்பாங்க. அதாவது ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இந்த துளாராசி துலா லக்னக்காரர்களுக்கு ஜாடிக்கேற்ற மூடியாக தான் இருப்பாங்க இந்த நண்பர்கள். அவங்க வந்து இந்த துளாராசிக்காரர்களுடைய நண்பர்கள் வந்து பல வகையில் யோசிப்பாங்க. எந்த அளவுக்கு யோசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு யோசிப்பாங்க நண்பர்கள். அதை காட்டிலையும் அவங்ககிட்ட ஒரு விஷயத்த வாங்கிட்டு, டேய் நீ என்னடா அப்படி சொல்லிட்ட, இப்படி தான்டா நடக்கும், அவங்ககிட்ட விஷயத்தை வாங்கிடுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட இவங்க பேசும்போது, டே டே அப்படியெல்லாம் இல்லைடா, இப்படி தான்டா அப்படிம்பாங்க. ஆனால் நண்பர்கள் என்ன சொல்கிறாரோ அதை இவங்க செய்வாங்க. அந்த அளவுக்கு இந்த துளாராசிக்காரங்களை ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப ஒரு ஆன்மீக பற்று உள்ளவங்க. இவங்களுடைய முகத்தில் எப்பவுமே ஏதாவது ஒரு இடத்துல யாருக்காவது இவங்க உடம்புல அதாவது இவங்களுடைய துளாராசி துலா லக்னத்துக்காரங்களுடைய உடம்புல ஏதோ ஒரு இடத்துல மச்சம் இருக்கும். அது வந்து ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கும், அல்லது ஒரு அடையாளம் காட்டுற அளவுக்கு ஒரு தழும்பாவது கண்டிப்பாக இருக்கும். ஒன்று மச்சம் இருக்கணும் அல்லது தழும்பு இருக்கணும் இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு. இன்னும் இந்த துலாம் ராசிக்காரங்களை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த கோச்சார கிரகம் துலா ராசிக்காரங்களை எந்த அளவுக்கு பாடாப்படுத்துது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.